அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு ஒப்புரவறிதல், அதிகாரம் இருபத்தி ரெண்டு. அடுத்து பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். நயனுடையான் என்றால் நற்பண்புகளை உடையவன் என்பது பொருள். இங்கே செல்வம் நயனுடையான் கண்படின் உள்ளூர் பயன்மரம் பழுத்தற்று அப்படி பண்ண அந்த குறள் தெளிவா புரியும். அந்த பயன்மரம் என்பது எல்லோருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அதான் அது மாதிரி இந்த இந்த மரம் தன்னுடைய வேர், பட்டை, பூ, பிஞ்சு, காய், கனி என்று தன்னுடைய உடல் முழுதும் இருக்கின்ற அத்தனை பொருள்களையும் கொண்டு அது எப்படி பயன்படுகிறதோ அதுபோல் இந்த நயனுடையவன் கண்படி கொடுக்கணுங்கிற எண்ணம் உடையவன், நற்பண்புடையவன் இடத்திலே அந்த செல்வம் இருக்குமானால், கண் என்பது இந்த திருக்குறள்ல பெரும்பாலும் வர்ற இடங்களை கண் என்று இடம் என்று மனதிலே கொள்ள வேண்டும். அப்படி கொண்டால்தான் இது இடம் என்கிற பொருள், ஏழாம் வேற்றுமை உருவு என்று நாம் சொல்லுவோம். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படி. அதாவது உடைமை உடையவன் எவனும் உடையவனே என்றாலும் இந் நயனுடையானிடத்து உள்ள உடைமை அத்தகையது அன்று. தனக்காக பயன்படுத்துவதினும் தக்கவராக இருப்ப இருப்பவர் தேவை, நெருக்கடி உடையவராக இருப்பவன் ஆயவர்க்கெல்லாம் பயன்படுவதாய் இருப்பதனாலதான் இது வந்து பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் என்று இந்த உதாரணத்தை சொல்லுகிறார். செல்வம் நயனுடையான் கண்படி செல் திரு பயன்படுமானால் அது பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் பயன்படக்கூடிய மரம். வேறு பயன்படாத மரங்களும் இருக்கிறது, நச்சு மரங்களும் இருக்கின்றது. அதுபோல நச்சு மரங்களும் இருக்கின்றன என்று பன்மை என்று இந்த ஆறாவது குறள்ல பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படி. அடுத்து ஏழாவது குறள், மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படி. இதுவும் அது மாதிரிதான். ஊருணி என்பது எல்லாருக்கும் பயன்படுகிற செல்வம், பழுமரம் என்பது பலருக்கும் பயன்படுகிற செல்வம், மருந்து மரம் என்பது சிலருக்கு பயன்படும் செல்வத்தையும் குறிக்கிறது. இந்த மூன்று குறள்களும் அடுத்தடுத்து வருவதனால இங்கே நம்ம பயனளவில் தான் வேறுபடுகிறது. இப்ப மருந்து மரத்திலே கூட சில மருந்துகள் வந்து அந்த அந்த பட்டையை எடுத்து இந்த ஆத்தின்னு ஒரு மரம் சோழனுக்கு உரிய மரமாக, இப்ப ஒரு நாட்டுக்கு தேசிய விலங்கு, தேசிய பறவை, தேசிய மரம், தேசிய கொடி இப்படிலாம் வச்சிருக்கோம் இல்லையா? அப்ப சோழனுக்கு வந்து ஆத்தி மரம் என்று சொல்வார். அதுக்கு ஆற்றின்னு பேராம். அதை பெரும்புலவர் இளங்குமரனார் குறிப்பிடுகிறார். ஆற்றி என்கிற பெயர் தான் ஆத்தி என்று தெரிந்தது. ஆற்றி என்றால் நமக்கு வருகிற நோய்களை ஆற்றுவது அப்படிங்கிற வேர்ச்சொல் அடிப்படையில் வைத்திருக்கிறார்கள் என்பதை இளங்குமரனார் சிறப்பாக குறிப்பிடுகிறார். அந் அந்த வந்து நான் செய்முறையிலேயே பார்த்திருக்கிறேன் என்று எழுதுகிறார். அந்த பட்டையையும் அந்த இலையையும் இடித்து அந்த இடத்தில் வைத்து கட்டினால் ஆறாத புண் ஆறிவிடும் என்பதனாலதான் அதுக்கு ஆற்றி என்று பெயர் என்று சொல்லுகிறார். இப்ப இந்த மருந்து மரத்துல இது சிலருக்கு ஒவ்வாமையாகவும் ஆகிடும். இப்ப ஆங்கில மருந்துகள்ல ஏராளமான மருந்துகள் ஒவ்வாமையுடையன. இப்பொழுது சரியானது போல தெரியும், அப்புறம் திரும்ப வேறு விதத்துல முளைக்கும், வேறு வியாதி வேறு நோய் வரும். அது மாதிரியான மருந்துகள் நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம எலியா பயன்படுத்துவாங்க. எலிக்கு கொடுத்து பார்த்தா அல்லது வேறு சிறிய வே விலங்கினங்களுக்கு கொடுத்து அது சாகாம இருக்குதா அப்படின்னு பார்த்தா நமக்கு பயன்படுத்துறாங்க. இப்போ நிறைய மருந்துகள் வந்து நமக்கே கொடுக்குறாங்க. இது சரியா போகுதான்னு பார்ப்போம். சரியாகலைன்னா ரெண்டாவது படிநிலை கொடுப்பார். ரெண்டாவது படிநிலையும் சரியாகலைன்னா மூணாவது படிநிலையை கொடுப்பார். அது அதுல ஒரு நல்ல கருத்தும் இருக்கிறது. எடுத்த உடனே மூணாவது படிநிலையை கொடுத்து அது மிகவும் ஒவ்வாமை ஆகிவிட்டால் என்ன என்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமா படிநிலை உயர்த்தி கொடுப்பதிலே அதிலே ஒரு தர்மம் இருக்கிறது. என்றால் அவர்களுக்கே தெரியாது. ஏன்னா மருந்து அவர்கள் தயார் பண்ணல. அந்த காலத்துல இயற்கை மருத்துவர்கள் தாங்களே தயார் செய்தார்கள். எந்தெந்த மூலிகைகள் என்று காலை எழுந்தவுடன் அங்கங்கே சென்று எந்தெந்த மூலிகை எங்கெங்கே கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து சாறு புழிஞ்சு அதை கொடுப்பார்கள். நோயாளருக்கு கொடுத்து சரி பண்ணுவார்கள். அந்த முறையெல்லாம் இப்பொழுது இல்லை, அதை பயன்படுத்துவதும் இல்லை. அதனால எந்த மருந்து யாருக்கு குணமாகும் என்று சொல்ல முடியாது. அதாவது தப்பா மரம் என்று சொன்னார். இனம் பயனளவில் வேறுபடுவது செல்வத்தின் அளவையும் ஒப்புரவாளரின் குறிக்கோளையும் பொறுத்ததாக இருப்பதனால இந்த மருந்து தப்பா மருந்து என்று சொல்லுகிறார். மரத்தை மருந்து என்று சொல்வதனால மரத்தை மருந்து என்று அது ஆகுபெயராக வருகிறது. மரத்திற்கு ஆகி ஆகுபெயராக வருகிறது மருந்து என்று. அப்போ மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படி என்கிற குறள் மூலமாக இதை சொல்லுகிறார். பூ, காய், இலை, கிளை, பட்டை, வேர் என எல்லா பொருள்களுமே மனிதனுக்கு பயன்படுவதனால தப்பா மரமாகிற்று என்பது கருத்து. அடுத்து எட்டாவது குறள், எடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். எடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். இதுல நூத்தி சில குறள்கள் அப்படியே குறிச்சுக்கோங்க. நூத்தி எழுபத்தி நான்கு, ஒன்று ஏழு நாலு, ஒன்று ஒன்பது ஒன்பது, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆறு ஐந்து நாலு, அறுநூத்தி ஐம்பத்தி நாலு, அடுத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது, அடுத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, அடுத்து ஆயிரத்தி பத்து. இவ்வளவு குறள்களோட இதை ஒப்பிட்டு பார்த்தால் மிகச் சிறப்பாக இதனுடைய பயன்களை நாம் அறிந்து கொள்ளலாம். எடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். கடனறி காட்சியவர் எடனறி எடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் என்றால் அது குறளுக்குள்ளேயே பொருள் வருகிறது. இந்த இங்கே வந்து நமக்கு தெரியாத சொல் எதுன்னா ஒல்கார். ஒல்கார்னா ஓய்ந்து விட மாட்டார், ஒப்புரவு செய்வதற்கு ஓய்ந்து விட மாட்டார். எடனில் பருவத்தும், அதாவது பிறருக்கு உதவுவதை கடமையாக கொண்டவர் தம் செல்வம் சுருங்கிய காலத்தும் பிறருக்கு உதவி செய்ய தயங்க மாட்டார்கள் என்பதுதான் இந்த ஒல்கார் என்பதற்கு பொருள். அதாவது எந்த காலத்திலையும் எனக்கு இப்போ வசதி இல்லை அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. கலைவாணர் அவர்கள், கலைவாணரை பற்றி பல செய்திகள் நான் அறிவேன். என்னெல்லாம் அவருடைய சகலை வந்து எனக்கு கல்லூரி பல்கலைக்கழகத்தில் படிக்கிற போது பிலாசபி என்கிற தத்துவ இயலை எனக்கு நடத்தியவர் ராமச்சந்திரன் என்று பெயர் அவருடைய சகல. அவர் ஒரு கருத்து எனக்கு சொன்னார். நீங்க இதை பலர் சொல்ல கேட்டிருப்பீங்க. இதை தென்கச்சி சுவாமிநாதன் கூட இன்று ஒரு தகவல்ல சொல்லியிருக்கார். இந்த கருத்தை எனக்கு அவர் ராமச்சந்திரன் என்னுடைய பேராசிரியர், தத்துவியல் பேராசிரியர் கூறினார். கலைவாணர் வந்து இரண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அப்பொழுது அவருடைய செல்வம்லாம் கரைந்து விட்டது. ஆனால் இவர் கொடுப்பார் என்று அவருடைய வீட்டிற்கு ஒருவர் செல்கிறார். எப்படி இருந்தாலும் கொடுப்பார் அப்படின்னு. அவரிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் யோச யோசனை பண்றார், இவரை வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது அப்படின்னு. அதான் இடநீள் பருவத்தும், திருக்குறள் அப்படியே ஒப்பிட்டு பாருங்க. இடநீள் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். அது கடமை கடமையாக கொண்டவர், அதை யாரும் திருப்பி அனுப்ப மாட்டார். அவ்வளவு ஒப்புரவு உடையவர். அதனால் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய மனைவியை கூப்பிடுறார், மதுரம்னு கூப்பிடுறார். அந்த அம்மா வருது, வெள்ளி கூஜாவில் அப்படியே தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. இப்போ அவர்கிட்ட இருக்கிற ஒரு கொடுக்கக்கூடிய ஒரே சொத்து அந்த வெள்ளி கூஜா தான்.
அவருக்கு அந்த அம்மாவுக்கு தெரியும் இவர் எதுக்கு வெள்ளி கூஜாவில் தண்ணி கொண்டாங்கிறாருன்னு. அது கொண்டாரு. கொண்டாந்து கொடுத்த உடனே குடிங்கிறனால அது நம்ம இவர்கிட்ட உதவி வந்தால் தண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே சரின்னு குடிக்கிறார். சரி போயிட்டு வாங்க அப்படிங்கும்போது அவர் விழிக்கிறார். அந்த கூஜாவை எடுத்துட்டு போயிட்டு வாங்கங்கிறார். அதனால அதாவது இல்லை என்னிடம் என்று சொல்வதே இல்லை. அப்படி ஒரு ஒரு மேன் மகனாக வளர்ந்திருக்கிறார். பின்னாலே முதலமைச்சராக வந்த மாக்கோ ராமச்சந்திரன் கூட நான் கொடுப்பதே கூட எனக்கு அடிப்படை கலைவாணர் தான் என்று ஒரு நேர்காணல்ல அவர் சொல்லியிருக்கார். எப்படி கொடுக்க வேண்டும், யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும், இவர் தக்காரா என்பதை நான் அறிந்து கொள்வதற்கு எனக்கு முன்மாதிரி வந்து கலைவாணர் தான் என்பதை அவர் ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கிறார். அடுத்து நம்ம புராணத்துல இதுல இப்ப சங்க இலக்கியங்கள்ல பார்க்கலாம். குமணனுக்கு கொடுத்து கொடுத்தான் பழக்கம். இது உங்களுக்கு எல்லோரும் அறிந்து அறிந்திருக்கிற செய்தி. அவன் வந்து யார் வந்தாலும் அவனுடைய தம்பி வந்து அவனை காட்டுக்கு அனுப்பிட்டான் இளங்குமணன். அப்படி காட்டுக்கு அனுப்புனதற்கு பிறகு வர்ற மக்கள் எல்லாம் குமணன் மாதிரி ஆகுமா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதனால அவனை வீழ்த்திட்டார் சரி என்று அவருக்கு விலை வைக்கிறான். அந்த காலத்துல பத்தாயிரம் பொன் சொல்றான். இது அவருக்கும் காட்டிலே இருக்கிற குமணனுக்கும் தெரிகிறது. அப்போ ஒரு புலவர் அங்கே செல்கிறார். சென்றவுடன் அவருக்கு ஒன்றும் கொடுப்பதற்கு காட்டில் என்ன இருக்கிறது என்று கருதி ஒரு யோசனை சொல்கிறார். இந்த என்னுடைய உடைவாள் என்னிடம்தான் இருக்கிறது, என்னுடைய தலையை எடுத்துக்கொண்டு போனால் உங்களுக்கு பத்தாயிரம் பொன் கிடைக்கும், உங்களுடைய வறுமை அகன்று விடும் என்று சொல்லுகிறார். அதாவது தன்னுடைய உயிர் போவதை பற்றி கவலை இல்லை, தமிழ் வாழ வேண்டும் என்று நினைத்திருக்கிறார் குமணன். தன்னுடைய உயிர் போனதை பற்றி கவலையில்லை. இவன் இவன் வாழ்ந்தால் தமிழுக்கு இன்னும் அரண் செய்வான் என்று அந்த குமணன் கருதுகிறான். இதான் தக்காருக்கு உதவுகின்ற உதவி. அவன் வந்து ஒப்புரவிலிருந்து தவறாதவன் என்பதை காட்டுகிற ஒரு ஒரு செய்தி. இன்னொரு பாடல் நம்ம பார்ப்போம். வந்து நின்னைந்து உரையினருக்கும் ஒரு புலவர் பரிசு வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்தோடனே எல்லாம் நமக்குன்னு நினைச்சிடாத, நீ யாரெல்லாம் விரும்புறியோ, உன்னை யாரெல்லாம் விரும்புகிறார்களோ, யாருக்கெல்லாம் நீ கடன் வாங்கியிருக்கிறியோ எல்லாத்துக்கும் கொடுத்து, இன்னார் இனியார் என்று எதிர்பாராமல் எல்லோருக்கும் கொடுமதி மனைகளோயே என்று ஒரு சங்க பாடல். அப்படி இவரே வறுமை, வீட்டுல அடுப்படியில பூனை தூங்கிக்கிட்டு இருந்தது. ஆனா செல்வம் கிடைத்தவுடன் அவர் டாம்பிகமாக செலவு பண்ணணும்னு நினைக்கல. சில பேர் காசு வந்த உடனே மறந்துடுவான், எதுக்காக வச்சிருந்தோன்னு ஆடம்பரமா செலவு பண்ணி தீர்த்துருவான். அப்படி இல்லாம இவர் சி இவர் ஒப்புரவோட வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். ஒரு அற்புதமான கருத்து. இன்னும் ஒரு செய்தி சொல்கிறேன். வங்காளத்துல ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல ஹரிபிரசன்னர் என்று ஒரு ஒரு மாணவர், அவர் வந்து பாட்னாவில், பாட்னாங்கிறது பீகார், அவர் வந்து வங்காளம். அவரோட இன்னொருவர் ராசி ராதிகா பிரசாத் ராய் என்று படிக்கிறார். ரெண்டு பேரும் முதல் இரண்டு மூன்று இடங்களுக்குள்ளாக வருகிறவர்கள். இந்த ரேங்க் சொல்றோம் இல்லையா, தரம், அதுல அந்த வகுப்பிலே வரக்கூடியவர். அது மேல் படிப்புக்காக புனே செல்கிறார். புனே என்பது மகாராஷ்டிரா, இப்ப மகாராஷ்டிராவில் இருக்கு. ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. ஆனா அவர் வந்து ஏழ்மை, ராதிகா பிரசாத் ராய் என்பவர் ஏழ்மையில் இருக்கிறார். இவர் இந்த முதல் ஓர் இரண்டு இடங்களிலே அவர்கள் வெற்றி பெறுவார்கள், தேர்ச்சி பெறுவார்களே ஆனால் அவர்களுக்கு இந்திய அரசிலே, இந்திய அரசுனா அப்போ ஆங்கிலேயர்கள் ஆண்ட காலம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு நான் சொல்றது, இப்போ நூத்தி முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த செய்தி இது. அப்ப அவர் ஹரிபிரசாத் வந்து கண்டிப்பா ஹரி ஹரிபிரசன்னர் என்பது பேர் அவர், ஹரிபிரசன்னா பிரசன்னர் என்று ஆனார். அவர் வந்து தனக்கு கொஞ்சம் சமாளிச்சுக்க முடியும். அதனால நான் தேர்வு எழுதுவதே நான் இந்த ஆண்டு எழுத போறதில்லை, நீங்க எழுதி அந்த பதவியை பெற வேண்டும் என்று கூட படிக்கிற மாணவருக்கு, அவர் வேலைக்கு போகலைன்னா குடும்பமே இதாயிடும், பெரிய குடும்பம் ராதிகா பிரசாத் ராய். அதனால அப்படி விட்டு கொடுத்த பெருந்தகை மாணவர் பருவத்திலேயே இப்படி எல்லாம் இருந்தது என்பதை நாம் அந்த ஒப்புரவு அறிதல் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒப்புரவுன்னா அதை வந்து சரியாவே நிறைய புரிந்து கொள்ளாமலே இருக்கிறார். இன்னொரு ஓரிரு எடுத்துக்காட்டுகள் சொல்றேன் பாருங்க. கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு பெண்மணி, அதாவது ஒரு ஆண்டில் அறுபது லிட்டர் தாய்ப்பால் கொடுத்திருக்கார். ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அதை அந்த குழந்தைகள் பருகி இருக்கிறார்கள். அதாவது தன்னுடைய குழந்தையால் அவளும் குடிக்க முடியாது, அந்த அம்மாவுக்கு நிறைய சுரக்கிறது. பால் இல்லாத தாய்மார்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கு தாய்ப்பால் இருந்தால்தான் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இது பழங்காலத்திலே உண்டு. செவிலி தாய் என்பவர் பால் கொடுத்திருக்கிறார் என்றும், பக்கத்து வீட்டுக்காரர்கள் சாதி மதம் எதையும் பார்க்காமல் இது மாதிரி செய்த வரலாறுகள் நிறைய உண்டு. இப்ப தாய்ப்பால் வங்கி என்று ஆங்காங்கே ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த முறையில அந்த பெண்மணியானவள் ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னால் தாளிலே வந்ததை படித்தவுடன் எவ்வளவு பெரிய பெருமை! தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை கொடுப்பது. அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து லிட்டரு தாய்ப்பாலை கொடுத்துருக்கு பத்தே மாதத்துல. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு லிட்டர். தன்னுடைய சாதனை தானே முறியடித்தார் என்று இந்த செய்தி வந்திருக்கிறது. இதெல்லாம் ஒப்புரவுக்கு அரண் சேர்ப்பதற்காக பிறருக்கு எப்படியெல்லாம் ஒரு மனிதன் உதவ முடியும் என்பதற்கான காட்டுகள். பிரமித்து போனேன். அந்த அம்மா சொல்றாங்க, இந்த பத்து ஆண்டுகளாக எனக்கு பால் நன்றாக சுரக்கிறது. அந்த அம்மா சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, என்னால வேறு எதுவும் கொடுக்க முடியல, அது மாதிரி என்ன செல்வ வளம் இல்லை எனக்கு. கடவுள் வந்து எனக்கு இந்த தாய்ப்பாலை அதிகமாக சுரக்க வைத்திருக்கிறார், நான் அதை கொடுக்காமல் என்ன செய்வது என்று கேட்கிறார் பாருங்க. அதான் ஒப்புரவு, அதுதான் ஒப்புரவு. சரி, இதெல்லாம் விடுங்க. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அதே கோவையில அரசு பொறியியல் கல்லூரியில ஒரு படிக்கிறார் ஒருவர். அவர் வந்து ஒரு பயிற்சியின் போது தாண்டுகிற ஒரு சூழல்ல அவர் அப்படியே பள்ளி மாறி விழுந்தார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயும் அவர் பள்ளி மாறுதான் கிடக்கிறார். அவருக்கு பல் விளக்கி விடுறதுக்கு ஆள் வேணும், மற்ற காரியங்களுக்கு எல்லாம் ஒரு ஆள் இருந்தா செய்ய முடியும். அப்படியே தூக்கி வச்சு நாற்காலி, சக்கர நாற்காலில உட்கார வச்சிருவாங்க. அவர் இருபத்தொன்பது நிறுவனங்களை நடத்துகிறார்கள். இதை போய் நேர்ல பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நான் அதுல முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே ரெண்டு அறக்கட்டளையை தொடங்கினேன். அந்த இடத்துல மூன்று அறக்கட்டளை தொடங்கினேன். அந்த மூன்று அறக்கட்டளையும் செம்மையாக செயல்பட்டு வருகின்றன. அந்த மனிதர் தான் இப்படி ஆகிவிட்டோம் என்று கருதாமல் மாற்றுத்திறனாளிகள், அந்த காலகட்டங்களில் ஊனமுற்றோர் என்று சொன்ன காலகட்டம், அப்படி உள்ளவர்களை எல்லாம் யாருக்கு எந்த உறுப்பு குறைந்திருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தார். எவ்வளவு பெரிய பெருந்தன்மை பாருங்க. அது யாரும் இந்தியாவுல யாரும் அவருக்கு அதிகமா உதவல, பார்க்க போகிறவர்கள் கொடுப்பதுதான். அப்ப ஜப்பான் நாட்டை சேர்ந்த சென்னையில் இருக்கின்ற துணை தூதர், ஜப்பானுக்கான துணை தூதர் அங்கு வந்தார். இதையெல்லாம் பார்த்தார். அவர் ஏதாவது பெரிதாக செய்ய வேண்டும் என்று கருதினார். என்ன செய்யலான்னு கேட்டார். அவங்களுக்கு ஒன்றும் புரியல. அவர் அவருடைய மனதுல என்ன இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாது இல்லையா?
அந்த காலகட்டத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால இது வாடகை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அந்த வாடகை தான் எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னார். இதுக்கு விலைக்கு வித்துறாங்களான்னு கேட்டு எவ்வளோன்னு கேட்டு வாங்கன்னார். அந்த காலகட்டத்தில் முப்பது லட்ச ரூபா சொன்னாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஏக்கர் இருக்கலாம் என்னுடைய மன அளவில் பார்க்கிற போது. இன்னைக்கு பல கோடி வரும். அந்த பணத்தை ஒரே காசோலையிலே கையெழுத்து போட்டு கொடுத்தவர் அந்த ஜப்பான் துணை தூதர். இதாங்க ஒப்புரவு. ஒப்புரவுன்னா பிறருக்கு எந்த வகையிலெல்லாம் உதவ முடியுமோ அந்த வகையிலெல்லாம் உதவுவது. இந்த பள்ளி மாதிரி விழுந்த மனிதன் கழுத்துக்கு கீழே இயங்காது. இந்த படம்லாம் இங்க வச்சிருக்கேன், தெளிவா தெரியுமான்னு தெரியல. இது அவர் பேர், இந்த பக்கம் இருக்கிறவர் சங்கர் ராமன். அந்த ராமகிருஷ்ணனுக்கு அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இருக்கிற போது பத்மஸ்ரீ விருது கொடுத்தார். அவருடைய செயலாளர், அவருக்கு கொஞ்சம் காலு கையெல்லாம் கொஞ்சம், ஆனா அவரும் இயங்க முடியாது, அப்படி குறைபாடு உடையவர் தான். அவருக்கு பாத்திமா பீவி என்கிற ஜனாதிபதி குடியரசுத் தலைவராக இருக்கிற போது அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்தார். இன்னும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாற்ப பத்தொன்பது இருபத்தி நாலு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக இப்படி ஒரு சேவை. நினைச்சு பாருங்க. ஒப்புரவு எழுதியிருக்கிறாரே திருவள்ளுவர். அடுத்து ஒன்பது, நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாது அமைகளா ஆறு. ரொம்ப எளிமையான குறள். நயனுடையான் என்றால் நேர்மையாளன், வறியவனாதல், நல்கூர்ந்தான் ஆதல். நேர்மையாக இருப்பவன் வறுமையாளன் ஆகிவிட்டாலும் கூட செய்யும் நீர செய்யாது அமைகளா ஆறு. அடுத்தவர்களுக்கு உதவ முடியாமல் போனதே என்று வருத்தமே இருக்குமே தவிர தான் வறுமை அடைந்ததை கவலைப்பட மாட்டார்கள், பொறுக்க பொறுத்து கொள்ள மாட்டார்கள். செய்யும் நீர, செய்யும் நீர என்றால் செய்யும் நீர என்றால் தான் செய்ய முடியவில்லை என்கிற வருத்தம். அமைகளா ஆறு. தான் வறுமை அடைந்ததை பற்றி அவர்கள் வருந்தவில்லை. ஐயோ நான் வறுமை அடைந்து விட்டதால் பிறருக்கு உதவ முடியாமல் போனதே என்று வருந்துகிறார்கள். அந்த வருத்தமெல்லாம் வறுமையால் தான் துன்புற நேர்ந்ததே தவிர பிறருடைய வறுமையை போக்க இயலவில்லையே என்ற வருத்தம் தானே தவிர தான் வறுமை அடைந்ததால் இல்லை என்கிற ஒரு முத்தாய்ப்பை இந்த குறளிலே வைக்கிறார். நயன் உடையான் நேர்மையான் நல்கூர்ந்தான் என்றால் வறுமை அடைந்தல். வறுமை அடைந்து விட்டான் என்றால் செய்யும் நீர செய்யா அமைகளா ஆறு. தன்னுடைய இயலாமை துயரே, வறுமை அடைந்ததனால் தன்னால் அந்த துயரை நீக்க முடியவில்லை என்கிற தன்னுடைய இயலாமை துயரே தவிர வேறென்று என்பதுதான் இந்த குறளினுடைய கருத்து. நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாது அமையலா ஆறு. அடுத்து பத்து, இது முத்தாய்ப்பாக இருக்கின்ற குறள், பத்தாவது குறள். ஒப்புரவினால் வரும் கேடனின் அகுதொருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து. முன்னே சொன்ன உதாரணங்கள் அனைத்தும் இந்த குறளுக்கு பொருந்தும். அந்த தன்னையே ஈகம் செய்திருக்கிற அந்த ராமகிருஷ்ணன், இவர் இந்த ஆசிரமம் எங்கே இருக்கிறது தெரியுமா? தென்காசியிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. இது கடையநல்லூர் வட்டத்தில ஆய்குடி என்று பெயர். அந்த ஆய்குடி என்பதில் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. நான் முப்பது ஆண்டுகளாக அந்த எங்கள் குடும்பத்தோடு சென்று அங்கே அவ்வப்போது பார்த்து வருவோம். மிகவும் அன்பானவர்கள். அந்த அத்தனை குழந்தைகளையும் பார்ப்பதற்கு, அவர்களுடைய அன்பை பெறுவதற்காக ஒவ்வொரு முறை தென்காசி திருவள்ளுவர் கழகத்திற்கு செல்கிற போதெல்லாம் அங்கே சென்று அவர்களோடு அளவலாவது எங்களுடைய பழக்கமாக நாங்கள் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வர முடியாவிட்டாலும் கூட ராமகிருஷ்ணன் தன்னுடைய மகிழுந்தை அனுப்பி விடுவார். தன்னுடைய சங்கத்திற்காக இருக்கிற மகிழுந்தை அனுப்பி எப்படியும் நீங்கள் வந்தே ஆக வேண்டும் என்று நாங்கள் குடும்பத்தோடு சென்று அங்கே அவர்களை எல்லாம் பார்த்து அளவலாய் வருவது எங்களுடைய வழக்கம். ஒப்புரவினால் வரும் கேடெனின் அகுதொருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து. தன்னை விற்றாவது, தன்னை விற்றாவது என்றால் இந்த பால் கொடுத்தாரு பாருங்க இந்த மங்கை, அமெரிக்காவிலே ஒரு மங்கை, தமிழ்நாட்டிலே ஒரு மங்கை, இப்படி தன்னை தனக்கு வேறு எந்த செல்வத்தையும் அவர்களுக்கு பிறருக்கு கொடுக்க முடியாது. தங்களிடம் இருக்கின்ற ஒள்ளு மகையான் என்று சொல்வார் அல்லவா அறன் வலியுறுத்தல்ல, நம்மால் என்ன முடிகிறதோ அதை கொடுக்கணும். அதான் ஒல்லுமகை. ஒல்லுமகை என்றால் என்னால் என்ன முடியுமோ அதை செய்வது, அதுதான் ஒல்லுமகை. இவர்களால் முடிவது அதுதான். ஒப்புரவினால் வரும் கேடனின், நான் பிறருக்கு உதவுவதால் நான் வறுமையாகிவிட்டேன், கேடு கெடுதல் அடங்கிவிட்டேன் என்பதுதான் கெடு என்பதுதான் கேடு. கேடு என்றால் அகுது ஒருவன் தன்னை விற்றுக்கோள் தக்கது உடைத்து என்று சொல்லுகிற ஒரு எடுத்துக்காட்டை இதை நான் சொல்லி இந்த இதை நிறைவு செய்வோம். துறையூர் வட்டத்துல, திருச்சி மாவட்டம் துறையூர் நிறைய இடங்கள்ல இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நாலு துறையூர் இருக்கு தமிழ்நாட்டுல. இதுதான் பெரிய துறையூர். பெரிய துறையூர்னா பெரிய ஊர், நகராட்சி. அங்கிருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வைரிசெட்டிப்பாளையம் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊர்ல ஒரு திருவள்ளுவர் கழகம். அந்த திருவள்ளுவர் கழகத்தை நிறுவியவர் திருக்குறள் மூதறிஞர் ஆவே ராமசாமி அவர் திருக்குறள் தொடர்பாக இருபத்தி ஒன்பது நூல்கள் எழுதியிருக்கிறார். எண்பத்தெட்டு வயது வரைக்கும் வாழ்ந்தவர். அதனுடைய தலைவராக இருந்தவர் ராமலிங்கம் என்பவர். அந்த தலைவர் வந்து ஏன் அவரை தலைவராக போட்டார்னா, அவருக்கு விவசாயி, உழவர், ஏற்றமிறைத்துக் கொண்டே திருக்குறள் சொல்பவர். அவ்வளவு அழகான உச்சரிப்பு, பள்ளி படிப்பு தான் என்றாலும் அவரை போல் உச்சரிக்க முடியாது. அவ்வளவு சிறப்பாக ஒவ்வொரு திருக்குறளையும் பாராமல் சொல்லுவார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் செல் சொல்லுகின்ற தகுதி படைத்தவர். நான் அவரை பலமுறை துறையூரில் இந்த திருக்குறள் போட்டிகளை நடத்துகின்ற காலத்துல அவரைத்தான் தலைவராக போட்டுக்கொள்வேன். ஆவே ராமசாமி அவர்களும் ராமலிங்கம் அவர்களும் உற்ற துணையாக இருப்பார்கள். இவர்களை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அவர் அந்த கிராமத்துல ஒரு முறை வறட்சியினால எல்லா கிணறுகளும் வற்றிவிட்டன. ராமலிங்கம் கிணறு மட்டும், இதை இளங்குமரனார் பதிவு செய்திருக்கிறார். இவர் எங்கள் குடும்பத்தோடு தொடர்புடையவர். ஒவ்வொரு முறை திருக்குறள் நிகழ்ச்சிகள் நடத்துகிற போதும் எங்களோடு உடன் இருப்பவர். அவருடைய கிணறு மட்டும் வற்றவில்லை. அவர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த கிணறு அவருடைய காட்டிலே இருக்கிறது. தான் மட்டும் விவசாயம் செய்தால் நன்றாக இருக்காது, ஊரே விவசாயம் செய்ய முடியாமல் தவிக்கிறது, குடிக்க தண்ணீரே இல்லை. இந்த சூழலில் அவர் என்ன செய்தார் தெரியுமா? இன் மற்றவர்களைப் போல் நானும் விவசாயம் செய்ய போவதில்லை, எல்லோரும் இந்த நீரை பருகுவதற்கு ஆளுக்கு இரண்டு குடம் எடுத்துக்கொள்ளட்டும் என்று ஊர் மக்களே காலை எழுந்தவுடன் காலையிலிருந்து அந்த கிணறு வற்றுகிற வரை எடுப்பார்கள். பிறகு ஊரும் ஊறியதற்கு பிறகு மாலையிலும் அந்த மோட்டார் போட்டு இயக்குவார். அதிலிருந்து மக்கள் பிடித்துக் கொள்வார்கள். இதுதான் ஒப்புரவினால் வரும் கேடு. அந்த ஊருக்கே வந்தது, அவருக்கு மட்டுமில்லை. அப்பொழுது தானும் வேளாண்மை தொழிலை செய்யாமல் மற்றவர்களுக்கு அந்த குடிநீர் பயன்பட வேண்டும் என்பதற்காக செய்தார் பாருங்க. இதான் தன்னை விற்று கொண்டாவது கொடுக்க வேண்டும், தன்னுடைய உழைப்பையும் எல்லாவற்றையும் மக்களுக்கே கொடுத்தவர். இதை இளங்குமரனார் தன்னுடைய உரை நூலிலே பதிவு செய்திருக்கிறார். அவர்களோடு எங்களுக்கு நிறைந்த தொடர்பு உடையவர்கள் என்பதனாலே இதை நான் விட்டு செல்ல முடியாது, ஒரு நன்றி உணர்வும் இல்லாமல் போய்விடும் என்பதனாலே இந்த கருத்தை நான் இங்கே சொல்லுகிறேன். ஒப்புரவினால் வரும் கேடெனின் அகுதொருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து என்கிற குறள் மூலமாக இன்னும் நிறைய செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் ஒரு கருத்து, மிகச்சிலர் தன்னுடைய உடலை மண்ணுக்கும் நெருப்புக்கும் வழங்காமல் தன்னுடைய உடலை ஈகம் செய்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழலையும் அதை வாழ்கிற போதுதான் நாம் ஒன்றும் பெரிதாக அந்த உலகத்துக்கு செய்துவிடவில்லை. இறந்த பின்னர் இந்த உடலையாவது எடுத்துக்கொண்டு இரண்டு கண்கள், சிறுநீரகங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு உடல் கூராய்வுக்கு வழங்குகின்ற தன்மையை நாம் பரவலாக பார்க்கிறோம் என்பதனாலே ஒப்புரவு பண்பால் உலகம் வாழும் என்கிற செய்தி இப்போ பலகையில் காணுங்கள். ஒப்புரவு பண்பால் உலகம் வாழும்.